சக்திநாய பெருமானையை போற்றி சிவன் பெருமானை போற்றி முருகன் பெருமானை போற்றி புலிபாண்டி சித்தரையை போற்றி வகா சக்தி மாறி சமய உரத்தாலையை போற்றி முப்பொருந்தெய்வீரை ஊற்றி மாரி மாதையை போற்றி வீரனாரைப் போற்றி என் குல தெய்வமே வீரனாரையை போற்றி ஓல்டு காயின் வாங்கும் வியாபாரிகள் நாணய ஓல்டு காயின் வாங்கும் நாணயம் வாங்கும் வியாபாரிகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம் தற்போது என்னிடம் வந்து எழுநூற்றி எண்பத்தாறு நோட்டு ஐநூறு நூறு ஐம்பது இருபது பத்து இந்த நோட்டு அனைத்தும் உள்ளது அதே மாதிரி வந்து நேர்காயின் உருவம் படு உருவம் உள்ளது இந்திரா காந்தி அண்ணாதுரை கருணாநிதி மற்ற தலைவர்கள் தேசிய தலைவர்கள் உள்ள உருவம் படைத்தல் ரூபாய்கள் அதே மாதிரி வந்து வைஷ்ணவி அம்மன் காயின்ஸும் உள்ளது வாங்கும் நபர்கள் அனைவரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடைய இல்லத்திலே வந்து வாங்கிக்கொள்ளலாம் இது வந்து ஒலி ம ஒளி மரபு எதுவுமே கிடையாது நீங்கள் நேராக வரலாம் நேராக வந்துட்டு வாங்கிட்டு போகலாம் நாங்கள் பணம் பணமும் அனுப்ப மாட்டோம் நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன் நீங்கள் டைரெக்டாக வரலாம் நேராக வந்து என்னுடைய இல்லத்திலே வந்து எடுத்துகிட்டு போகலாம் அனைவருக்கும் இந்த பதிவை நான் எல்லோருக்கும் செய்து கொள்ளேன் அனைவரும் மறக்காமல் வந்து இந்த வீடியோவை பார்க்குற அனைவருமே நேரடியாக வந்து நாணயங்களையும் எங்களையும் பெற்றுக்கொள்ளலாம் வரும் நபர்கள் வருவதற்கு உள்ள செலவு மட்டும் நான் கொடுப்பேன் மற்றபடி நான் முன்பணம் எதுவும் அனுப்ப மாட்டேன் ஜிபே எந்த பிரச்சனையும் நான் பண்ண மாட்டேன் இது வந்து நிறையா வாட்டி சொல்கிறாங்க அதெல்லாம் வந்து ஏமாத்து வேலையாக இருக்குது அது இல்லாமல் நீங்கள் டைரக்டாக வாங்க டைரக்டாக வந்து எடுத்துக்கலாம் எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு என்னுடைய இல்லத்துலேயே எடுக்கலாம் என்னுடைய டிம்பிள் என் கோயிலேயே எடுத்துக்கலாம் ஒன்றும் பிரச்சினையும் கிடையாது ரொம்ப நன்றி வணக்கம்